ஹலோ, வீட்டிலிருந்தே பரிசுத்த வேதாகமம் படித்து ₹1000 முதல் பரிசு வெல்ல ஒரு அருமையான வாய்ப்பு. அது மட்டும் இல்லைங்க, ரெண்டாவது பரிசு ரூபாய் 750, மூன்றாவது பரிசு ₹500. ஐயோ, எப்படின்னு கேட்குறீங்களா? மிகவும் எளிமை. நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் பரிசுத்த வேதாகமத்துல மத்தேயு எழுதின சுவிசேஷத்தை நன்றாக படிக்க வேண்டும். அப்புறம் என்ன பண்ணணுங்க? ஆமாங்க, உங்ககிட்ட லேப்டாப் அல்லது மொபைல் ஃபோன் இருந்தா போதும். அப்படியா? அதுக்கு நான் என்ன செய்யணும்? உங்களுக்காக அந்த Testaments ஊழியங்கள் ஒரு சர்வதேச குவிஸ் போட்டி நடத்துறாங்க. அப்படிங்களா? எங்கெங்க நடக்குது இது? வருகிற பிப்ரவரி மாதம் 23ஆம் தேதி ஆன்லைன்ல மத்தியானம் 3 மணிலிருந்து சாயங்காலம் 5 மணி வரை நடக்குது. அப்படிங்களா? ஐயோ, நான் அதை கலந்துக்கணும்னு நீங்க ஆசைப்படுறீங்களா? சரி சரி, இந்த வீடியோல ஒரு QR கோடு வரும். அதை ஸ்கேன் செஞ்சுக்கோங்க. உங்க பேரை ரெஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. அங்க இருக்கிற வாட்ஸ்அப் குரூப்ல உங்களுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன் வரும். நீங்க ஈஸியா கலந்து கொண்டு பரிசுகளை அள்ளி செல்லலாம்.